நம்ம தொழிலுக்காக ஆரம்பித்த இந்த கட்டடத்தை பேஸுக்கு அப்புறம் எப்படி கட்டணும்னு சொல்லி பார்க்கலாமா? ஹாய் நண்பா, எல்லாம் பேஸ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு பார்ட் ஒன் வீடியோலேயே. இப்போ பேஸுக்கு மேலே நாங்கள் ஆலா பிளாக் இதில் வச்சு கட்டடத்தை ஆரம்பிச்சிட்டோம் நண்பா. மொதல் நாள் வந்து பேஸை சுற்றியுமே ஒரு வரி ஆலா பிளாக் வச்சிடலான்னு முடிவு எடுத்துட்டோம். என்னை ஏன்டா வீடியோ எடுக்கிற, என்னாலேயே தூக்க முடியலன்னு சொல்லி தூக்கிட்டு வந்தா நீ என்னையவே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற. என்னைய வீடியோ எடுக்காத, கட் பண்ணு ஃபஸ்ட்டு.
அந்த அளவுக்கு டேலண்டான ஆளுங்க இல்லை.
அன்புராஜே டேலண்டான பர்சன் தான், அவன்கிட்ட ஜேசிபியை கொடுத்து பாருங்க.
ஒரு சின்ன ஜேசிபி ஒன்று வாங்கி அன்பதி கொடுத்துடலாம்.
அப்படி இது வாங்கி தந்துட்டிங்கன்னா பேஸுக்கு மட்டும் மண்ணு கொட்ட மாட்டான்.
ஏரியூரில் இருக்கிற எல்லா கரட்டியும்
சுக்கு நூறாக தெறிக்க விட்டு எல்லாத்தையும் தரமட்டமாக்கி எல்லாம் தோட்டமாக ஆக்கிடுவான்.
நீங்களே ஒரு சுரங்கமாக மாதிரி போட்டு போயிட வேண்டியதுதான்.
நீங்கள் ஏன் சுரங்கம் போடுறீங்க? இன்னும் கொஞ்ச நாளில் கவர்மெண்ட்டு ஹைவே பாலமே போட போகிறாங்க. ஒசூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு டேரெக்டாக இங்கே தான் பைபாஸ் வரவே போகுது.
பாஸ்டர்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கணும்.
திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு நண்பா நம்ம கட்டிகிட்டு இருக்கிறப்ப. அப்படி என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? ரெண்டு சைடு ஒரு வரி ஆலா பிளாக் வச்சாச்சு பேஸ் மேலே. இன்னும் ரெண்டு சைடு வைக்கலாங்கிறப்ப தான் அளவு தப்பாக இருந்துச்சு. பேஸ் கட்டுறப்ப ஒரு மூணு அடி டிஃப்ரென்ஸில் வந்துருச்சு நண்பா. அதனால தான் நாலு சைடு இப்போ கரெக்ட் பண்ணலான்னு சொல்லி அளந்துட்ருக்கோம்.
ஒரு குறையும் சொல்லக்கூடாது ஒன்றும்.
உங்களை போய் நாங்கள் குறை சொல்லுவோமா?
அதெல்லாம் ஒன்றும் பயந்துக்கு தேவையில்லாம்.
மேஸ்திரிண்ணா உங்களுக்கு தெரியாததா, கட்டுங்கண்ணா.
ஒரிஜினல் நாட்டுக்கோழினாவே ஒரு இதுதானே.
எனக்கு
முட்டை முட்டை நல்ல சூப்பரான புரோட்டீனு.
ஆ போட போட பிராய்லர் பிராய்லரே ஆறு ரூபா ஏழு ரூபா போச்சு முட்டை.
ஜோசப்பண்ணா எனக்கு வாங்கிட்டு வா.
அதான்.
அது சரி, நாட்டுக்கோழி இது நல்லா இருக்கு.
என்னது ஏன் அவ்வளோ அருவாக்கிறியா?
ம்.
என்னடா ஒரு நேக்க
அப்புறம் வேறு என்ன பிரதர் விசேஷங்கள்?
இல்ல இந்த குண்டா
வாங்க, ஃப்ரீயாக இருந்தால் நீங்களும் வாங்க.
வர ஆசையாக தான் இருக்கு. ஆனால்
நான் குண்டா ஃபர்ஸ்ட்.
இன்னும் சேலத்துக்கே போகல ஒரு நாள் கூட.
ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
ரெண்டாவது நாளாக இன்றைக்கி வேலை செஞ்சிட்ருக்கோம். வேலை செய்கிறத வீடியோ எடுக்க சொன்னால் என்னை ஏன்டா வீடியோ எடுக்கிற?
ஆ, அப்படியே முன்னாடி போய் மூஞ்சி காட்டு. ஆ ஆ ஆமாம் ஆமாம், இதுதான் இன்னும் முக்கியம். ஆ
இவர் தான்ப்பா கார்த்தி மேஸ்திரி.
ஆ ஓகே ஓகே.
இவர் தான் இது எல்லாத்தையும் கட்டிகிட்டு இருக்காரு.
ஆ கொண்டா, அப்படியே ஒன்னையும் சேர்த்துக்கலாம். ஏய் என்னடா நீ அப்படி ஜாலியாக அப்படியே. ஆ அப்படிதான். ஏய் இங்கே பாருடா, இந்தா இந்த இது இப்படி. ஆ சூப்பர்ரா.
ஆடியன்ஸ் உன்னைய பார்க்க எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க.
என்ன ஓகே எப்படிடா கொடுத்துருக்குறியா? அடோ ஓகேலாம் கொடுத்துருக்குறான்.
மூணு ரெண்டு நிமிஷம் போயிருக்கோம்.
ஆ போதும் போதும் போதும்.
போதுமா? என்ன சொல்கிற?
மேஸ்திரினா வேலை செய்யுங்க, இல்லைன்னா எப்படியும் நான் வந்து சரியான திட்டு திட்ட போகிறாரு உங்களை. கடைசியாக எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிடுவார். அப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா.
வந்தோடனே எப்படி என்கிட்ட காட்டுவான்.
ம்
டேய் ஜீவா, அந்த அண்ணன்கிட்ட செல்லை வாங்கிட்டு அவர் வேலை செய்ய விட்றாரு ஜீவா. பாரு, இங்கே என்கிட்ட கலவு தீர்ந்துருச்சு, சீக்கிரம் போய் எடுத்துகிட்டு வா, டக்குன்னு போ.
ஆ இந்தா.
போதும் போதும், வீடியோ ஆஃப் பண்ணிட்டு டக்குன்னு வா.
கரெக்டாக பண்ணிடலாம்.
ம் ம்
இன்னும் ஏன்டா எடுக்கிற? போதும்டா.
போதும் போதும், கட் பண்ணிட்டேன். ஆ
இதுக்கு மேல போட்டா பார்க்க.
அப்புறம் இன்றைக்கி மூணாவது நாளாக வேலை செஞ்சிட்ருக்குறோம். இப்போ எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேஸுக்கு மேலே ஒரு வரி சுற்றின்னு வச்சாச்சு நண்பா. நான் வந்து பார்க்குறேன், எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அன்பு சிவாவும் பைக்கிலே சிமெண்ட் மூட்டையை கொண்டு வந்துட்டாங்க.
புரியுதா?
பார்த்துடுறேன்.
வெளி வாங்குது.
ஆமாம் நண்பா, திடீர்னு கருமேகங்கள்லாம் சூழ்ந்துருச்சு நண்பா. நல்லா மழை வர மாதிரி இருக்குது.
ஆ போடு. ஆ போடு இது மாதிரி. ஆ ஒரு மாதிரி இது மாதிரி
எதுக்குது?
மணலாக நிற்காது.
ஆ
இது விடுற இல்லையா, அது மேலே விட்டீங்கன்னா மணலாக போய் அடியில் அப்படியே தேங்கி நிற்கும். இவங்க கலக்க மாட்டாங்க. அதனால் இதுனாக்கா அப்படியே சேர்ந்து அப்படியே இதாகும், ஜம்ப் ஆகும்.
அட அட அட, நம்ம மேஸ்திரி எவ்வளோ தெளிவாக தொழிலை கற்றுத்தராரு பாருங்க. விழா மரத்தில் வேற விலாங்காயெல்லாம் விழுற மாதிரி இருக்குது நிறையா. இன்றைக்கி என்ன வேலை செய்ய போகிறோம் தானே பார்க்குறீங்க. சுற்றியும் தூண் வைக்கலான்ட்டு இருக்கிறோம். மழை வர மாதிரி இருக்கிறனால அன்புராஜா கலவை கலக்க சொல்லிட்டு மேஸ்திரி அவர் வந்து தூண் வைக்கிறதுக்காக கிளம்பிட்டார் நண்பா. மழை கொஞ்சம் லேட்டாக வரும்னு நினச்சிட்டு நாங்கள் தூண் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். திடீர்னு மழை சொட சொட சொடன்னு பிடிச்சிக்கிச்சு நண்பா. நமக்கு மழை டிஸ்டர்பன்ஸாக இருந்தாலும் இந்த மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் மழை ஒரு உயிர் தண்ணியாட்ட நண்பா. தூண் கட்ட ஆரம்பிச்சதும் போது மழை சொட்ட சொட சொடன்னு சொட்ட ஆரம்பிச்சிருச்சு. தூரலாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு நண்பா. நம்ம கட்டுறது தாங்குமா? மேஸ்திரி அண்ணா நீங்கள் சொல்லுங்கள், கிளம்பலாமா இல்லை செய்யலாமா? இந்த மழையிலையும் இந்த குதூகலம் தேவையா சாமு?
நான் கவுனர், நான் வீடியோ எடுக்கிறதுதான் ஜோசப் தான்.
ஆமாம் ஆமாம், இந்த அழகு சுந்தரனை தான் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட போகிறோம். நம்ம வேலை செய்கிறது வீடியோ எடுத்தேன்டா.
அது மெதுவாக எடுக்கணும். அப்படியே பொறுமையாக மேலே தூக்கினா போதும்.
ஏய் சரியான மழை வரப்போகுது, இதுக்கு மேலே வேலை செய்ய முடியாது, வா அங்கே போய் ரூமுக்கு அடியில் நிற்போம். இதோட நாங்கள் மூணு டைமு வேலை செய்கிற இடத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டோம். மழை நிற்கிது திருப்பி பெய்யுது, மழை நிற்கிது திருப்பி பெய்யுது. ஆனால் நம்ம ஊருக்கு இப்போ தான் சரியான மழை பெஞ்சிருக்குது. இனிமேல் நம்ம கார்டனே வேறு லெவலில் ஆக போகுது. நம்ம ஆடுகளும் சூப்பராக மேய போகுது. ஏ இன்னும் தூண் நிற்கிதுப்பா. ஆட்டினாங்கன்னா கீழே விழுந்துடும். என்னடா திருப்பி தூருது?
ஏய், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இப்போ தான் அந்த கனமழை அங்கே போயிருக்குன்னு சந்தோஷப்பட்டேன். திருப்பியுமா?
ஹலோ மக்களே, இன்னைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்குள்ள திடீர்னு மழை வந்துருச்சு. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் பாட்டு வேலையை முடிச்சுட்டு கிளம்பலான்ட்டு ஒரு ஐடியா.
வந்தோம். சரி திருப்பி மழை நின்றுச்சு, வேலையை ஆரம்பிக்கலாம்னு மேய்ச்சி வந்தா போய் இந்த பக்கம் பார்த்தோம் பாருங்க, ஒண்ணுக்கு வந்துருச்சு. ஓனர் வந்தாதான் மழை ஒண்ணுக்கா எல்லாம் சேர்த்து வரும்னு நினைக்கிறேன். வீடியோ போடு.
பேசுகிற அன்பே.
நான் பேசுறேன். மழையில எல்லாம் இழைச்ச நான் வேற படிக்காம வேற சர்டிஃபிகேட் வச்சிருந்தேன். வா வா வீடியோ வந்து போடு வா, என்னோட சர்டிஃபிகேட் பாரு. நான் வேற இன்னைக்கு தான் ஸ்கூல் ஜாயின் பண்ணலாம் ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருந்தேன். எங்க வீடு வந்து மழையில ரொம்ப சேதம் அடைஞ்சிருச்சு. எங்க வீடு எங்க போச்சுன்னே தெரியல பேஞ்ச மழையினால. என்னோட படிப்பெல்லாம் நாசமா போயிடுச்சு. எங்க தகப்பன் வேற வேலை செய்ய விட்டுட்டு போயிட்டாரு. என் படிப்பு வேண்டாம், வேலைக்காக என்ன இது பண்ண
ஐயோ எப்படி என்ன வந்துட்டாரு.
அதான் வந்துட்டாரு. அடுத்து இப்போ அவர் என்ன போறாரு தெரியல.
ஒரு நாலஞ்சு நாளாகவே சரியான மழை, வேலையே செய்ய முடியல. திருப்பி ஒரு ரெண்டு வாரம் கழித்து திருப்பி நாங்கள் இப்போ தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நண்பா. தூண் கட்டுறதுனால எல்லாம் கீழே விழுந்துருன்னு சொல்லிட்டு இப்போ தான் கட்டிகிட்டு இருக்கோம்.
இது காட்டு மூஞ்சி பார்த்தாச்சு.
எல்லோரும் மூஞ்சியும் பார்த்துட்டாங்க. அடுத்த சண்டே இந்த கருப்பு செவலை போட்டுற வேண்டியதான்.
வா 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 வா
வரலாம் வரலாம் வாங்க வரலாம் வாங்க வரலாம் வாங்க.
வரலாம் வரலாம் வா வரலாம் வா வரலாம் வா.
ரைட்டில் ரைட்டில் ரைட்டில். ஆ ஓகே, இன்னும் வரலாம். ஆ போதும் போதும். ஆலா பிளாக் எல்லாத்தையும் கார் டிக்கியில் போட்டு அங்கே கட்டுற இடத்துக்கு கொண்டு போகிறோம். சைடில் தேவைங்கிற தூண் எல்லாத்தையும் கட்டி முடிச்சாச்சு நண்பா ஒரு வழியாக. இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி செவுரு கட்டுறது தான். செவுரு கட்டுறதுக்கு தேவையான கலவைக்கு தான் நிறைய பேர் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் நண்பா. இதோட மூணு டைம் கலந்தாச்சு இந்த கலவையை. இன்னொரு டைம் நல்லா கலந்துட்டா போதும்.
சிமெண்ட் அதிகமாக வர மாதிரி இல்லை. ஆ தம்பி, இந்த இதில் மட்டும் ஒரு ஒரு நாலு இது மட்டும் வாங்கி போடு. எனக்கு எப்படி தோணுது? அதிகமாக வர மாதிரி தான்
விஷாலினி விஷால் நீங்க பாரு, நான் வீடியோ எடுத்து ஆஃப் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது.
எப்படி தோணுது? எப்படி தோன்றுகிறது தம்பி உனக்கு?
இங்க பாரு, பார்க்கலாம் போப்பா.
சும்மா அப்படியே தெளிச்சு விடுற மாதிரி.
நான் டக்கு டக்கு டக்குன்னு கலவையை கலந்து தந்தா அங்கே எல்லா கலவையும் கீழே வச்சிட்ருக்காங்க. என்னடான்னு வந்து பார்த்தா அன்பு தான் கட்டடம் கட்டிகிட்டு இருக்கான். அன்பு அன்பாலேயே கலவையை கலந்து கட்டிகிட்டு இருக்கான் நண்பா. நம்ம மேஸ்திரி தூக்குண்டெல்லாம் பார்த்து கட்டடம் கட்டிகிட்டு இருக்காரு நண்பா. மேஸ்திரி ஒரு பத்து நிமிஷம் அந்த சைடு போயிட்டா போதுமே, இவங்க சேட்டை தாங்க முடியல.
மூணு பழம் அடிச்சு நோத்திட்டோம். நானா வீடியோ எடுக்கிறேன் அண்ணா.
எப்படியோ நண்பா இந்த பேக் சைடு நாங்கள் ஒரு நாலஞ்சு வரி ஃபுல்லாகவே வச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டில் தான் நாங்கள் கட்ட போகிறோம். அடா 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 வெக்கத்தை வேறு.
வெக்க அப்படி.
காரில் கொண்டு வந்த ஆலா பிளாக்கெல்லாம் பத்தலைன்னு சொல்லிட்டு அன்பு தனியாகவே போய் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் கார் வந்ததுக்கப்புறம் ஆலா பிளாக்கெல்லாம் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க சைடில். நம்ம கிருபை இல்லத்தை சுற்றியும் இருக்கிற எல்லா ஆலா பிளாக்களையும் கொண்டு வந்து போட்டாங்க நண்பா. மேஸ்திரி அண்ணன் வேறு வரல, அதனால் மீண்டுமா ஒரு ரெண்டு நாள் தள்ளி போயிடுச்சு.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு
ஒரு ஒரு இன்னும் ஒரு ரெண்டு அடி ஹைட்டு வரணும்.
ரெண்டு நாள் கழித்து இப்போ இவ்வளோ கட்டியாச்சு.
அந்த அந்த காரணம் எல்லாமே ஃபுல்லாக அஞ்சரை அடி தான் இருக்கணும். நைட்டில் மட்டும் இந்த நடுவில் மட்டும் தான் எட்டரை அடி நமக்கு வரணும்.
ஒத்த சுவராக இருக்கிறனால ஒரு வாரம் கேப் விட்டாச்சு. அப்புறம் ஒரு வாரம் கேப்புக்கு அப்புறம் இப்போ திருப்பியுமா நான் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சைடும் கட்டி முடிச்சாச்சு, இந்த சைடும் கட்டி முடிச்சாச்சு. நடுவில் தேவையாங்கிற தூணும் வச்சாச்சு. இப்போ நடுவில் ஒரு மண்ணை கொட்டி ரெண்டு மூணு தூண் வச்சுட்டா போதும் நண்பா. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான சீட்டு இல்லை ஓடோ எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ஒரு ஒதுக்கி கரெக்டாக அதே ஒரு ப பத்து பன்னெண்டு வந்துருதா இருபதுக்குள்ளே வச்சுக்கோ. அதுக்கப்புறம் தான் நமக்கு ஆட்டமே இருக்குது.
ஆமாம் நண்பா, இனிமேல் தான் நம்ம ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. கட்டடம் முடிவில் சிறப்பான சம்பவம் இருக்குது. பார்ட் த்ரீல பார்க்கலாமா?